sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை, தை மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை, அதோட சேர்ந்த சங்கடஹர சதுர்த்தி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் விநாயகரினுடைய அருள், அப்புறம் வெள்ளிக்கிழமை நாளே மகாலட்சுமி தாயார் தான். இன்னைக்கு புத்துக்கு பால் தெளிக்கிறது அப்படிங்கிறது நிறைய பெண்கள் பண்ணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல அற்புதமான நாளில் கிரக பலன்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சிம்மராசியில சஞ்சாரம் பண்றார். ஸோ இந்த திதியில இன்னைக்கு சதுர்த்தி திதி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் சிம்மராசியில இருக்காரு, 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. ஸோ இந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் 5ல சந்திரன், 10ல சூரியன். அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு இப்போ எல்லாருக்குமே இன்னைக்கு லீவுன்னு சொல்ல முடியாது. சில சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, சில நிறையா ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் அவங்களுக்கு ஒர்க்கிங் டேஸ் தான். ஸோ இந்த மேஷராசி அன்பர்களுக்கு முக்கியமாக, அதுவும் நீங்கள்லாம் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கார்ப்பரேட்டில் இருக்கீங்க, ஒரு முக்கியமான மீட்டிங் இல்லை, இதை பற்றி இன்றைக்கி எல்லாம் பேசலாம், என்னுடைய கெரியர் மேலே வர்றதுக்கு நான் இன்றைக்கி அதுக்கு எஃபர்ட்லாம் எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கான நல்ல நாள். ஸோ கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு யாராவது உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கு மெயில் போடணும், இல்லை மீட்டிங் பண்ணணும், இல்லை நான் தனியாக எதுக்காவது வேறு எதுக்காவது நான் அப்ளை பண்ணணும், அதெல்லாம் இன்னைக்கு பண்ணுங்கள். பெனிஃபிட் சூப்பராக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல தன லாபம் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இல்லை புதுசாக ஏதாவது உங்களுக்கு எல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிஸ்னஸ், வியாபார விரிவாக்கம், இதையும் இன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். ஸோ பாக்கியத்தில் சூரிய பகவான் இருக்காரு, 4ல சந்திரன் இருக்காரு, நம்மளுடைய ஜென்மத்திலேயே குரு பகவான் இருக்கார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஸோ இன்னைக்கு நீங்கள் ஏதாவது முக்கியமாக வாங்கணும், நான் பொண்ணு கல்யாணத்துக்கு நகை வாங்கலான் இருக்கேன், இல்லை ஒரு வெள்ளி வாங்கலான் இருக்கேன்னா இன்னைக்கு அதுக்கான ஒரு சுபமான நாள். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு சிறப்பான நாளாக இருக்கு. பாக்கியத்துல உங்களுக்கு சனியும் சுக்கிரனும் இருக்காங்க. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தான் நமக்கு கொஞ்சம் இடிக்கும். கணவன் மனைவி ஹெல்த்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு இப்போ குடும்பஸ்தானத்துல 2ல செவ்வாய், 2 கூடைய சந்திரன் நமக்கு 3ஆம் இடத்துல இருக்காங்க. ஸோ நம்ம ஏதாவது ஒன்று சொல்லும் பொழுது ஃபேமிலியில் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால பெருசாக யாருக்கும் அட்வைஸ் கொடுக்க வேண்டாம். அண்ட் நம்ம இப்போ கிரகநிலைகள் மிதுனத்துக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு நம்ம ஆர்கியூமெண்ட்ஸோ இல்லை மற்றவங்களோட நம்ம உட்காந்து சண்டை போடுறதையோ தவிர்க்கலாம்.
கடகராசி அன்பர்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராசியில செவ்வாய், 7ல சூரியன், 8ல சனி, 9ல ராகு. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு பீரியட். நமக்கு வந்து செலவு நிறைய ஆகலாம், மருத்துவ செலவுகள் இருக்கலாம், இல்லைன்னா ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கடகராசி அன்பர்கள் கவனமாக இருக்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் பெருமானை வணங்கி இந்த புத்துக்கு போயிட்டு பால் தெளிக்கிறதுங்கிறது, இல்லை சர்ப்பம் சார்ந்த ஆலயங்களுக்கு செல்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. எந்த ஒரு விஷயத்திலுமே நமக்கு மனக்குறைகள் என்பது இருக்காது. இது வரைக்கும் குறைகள் இருந்தாலும் அது தீரக்கூடிய காலமாகவே இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியான இன்னைக்கு நீங்க விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் வெள்ளிக்கிழமை சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது ரொம்ப நல்லது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். ராசியில கேது, 7ல ராகு, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை கணவன் மனைவி உறவுல. ஸோ இன்னைக்கு ஏதாவது உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இருக்கிறது குபேர யோகம். வைரம் வாங்குறது ரொம்ப நல்லது. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஸோ நமக்கு புதுசாக உறவுகள் எல்லாம் கிடைக்கிறாங்க, நமக்கு ஒரு புது ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னா இவங்களால நமக்கு நன்மைகள் இருக்கும். ஸோ இவங்கள நம்பி நம்ம ஏதாவது கடன் வாங்கலாமா, இல்லை இவங்க ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னா முயற்சி செய்யலாம். இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நல்லா இருக்கு. இது வரைக்கும் நான் பெருசாக மருத்துவ செலவு பண்ணியிருக்கேன், எப்படாப்பா தீரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நாள் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ரிலாக்ஸாக உட்காரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து மனசுல நல்ல ஒரு நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு யாராவது ஒரு கிஃப்ட் கொடுக்கறதோ இல்லை ஏதாவது ஒரு பரிசு தொகை அப்படின்னு வர்றதோ நமக்கு ஒரு ஆச்சரியமும் சந்தோஷமுமாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்து மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அண்ட் 6 குடைய சுக்கிரன் சனியோட இருக்கிறதுனால தேவையில்லாத விரய செலவுகள் இல்லை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மருத்துவ செலவுகள் வரலாம். சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து இன்னைக்கு ஏதாவது ஒரு அம்மன் ஆலய வழிபாடுகள் நல்லது.
மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்திற்காக இன்னைக்கு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ உங்க பிரார்த்தனைகளுக்காக ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனுக்கு இன்னைக்கு புடவை வாங்கி கொடுத்து அண்ட் ஒரு 9 சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறது நல்லது. ராசியில நமக்கு சூரியன் மற்றும் சந்திராஷ்டம தினமாக அமையறதுனால இன்னைக்கு நீங்க சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலமும் ஆலயத்திற்கு அம்மனுக்கு வஸ்திரதானமும் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல நாள், நல்ல செய்திகள் இருக்கும். ரொம்ப நாளா நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்று குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரலாம். இன்றைய நாளில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து 6ஆம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது கொஞ்சம் நமக்கு ஒரு மனசுல சின்ன சின்ன பய உணர்வுகள் இருக்கும். இது இன்றைய நாளில் நீங்கள் துர்கைக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் தீரும். மீனராசி நேயர்கள், நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல தன லாபம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து வியாபாரம் நல்லா இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மாறும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். இன்னைக்கு வந்து தை வெள்ளிக்கிழமை, இந்த சங்கடஹர சதுர்த்தி. தை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம வந்து அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர், அதை சுற்றி இருக்கிற இந்த நாக பிரதிஷ்டை பண்ண இடங்கள்ல எல்லாமே பெண்கள் வந்து புத்துக்கு பால் தெளிக்கிறது அப்படிங்கிறதுக்கு போவாங்க. ஸோ இதனால என்ன பெனிஃபிட்டு, இது ஏன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதமும் சரி ஆடி மாதமும் சரி, உத்தராயணம் ஆரம்பித்த அந்த மாதமும் தட்சிணாயனம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த மாதமும், ஸோ பூமியில இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு நாம வந்து உணவளிப்பது அப்படிங்கிறது தான். அங்கே எறும்பு இருக்கலாம், நிறைய விதமான பூச்சிகள் இருக்கும். ஸோ ஒரு புத்து அப்படின்னா இதுல பாம்புக்கு தான் அந்த பாலை ஊத்துறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும் எந்த நாகமும் பால் குடிக்காது அப்படிங்கிறது நம்ம சினிமாவில் பார்க்கறது தான். பட் சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாகமும் வந்து பாலை அருந்தறது அப்படிங்கிறதே கிடையாது. என்னத்தினால இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் நம்ம ஒரு அரிசி, வெல்லம், பால் இதை தான் நம்ம வந்து அந்த நாகம் இருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்களுக்கு நம்ம வந்து விடுறோம். ஸோ இந்த அரிசி, வெல்லம் மற்றும் பால் இதை சேர்த்து, பச்சை பசும்பால் இதெல்லாம் சேர்த்து நம்ம அந்த மண்ணில் வந்து சேர்க்கும் பொழுது எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கும். ஏன் வந்து நம்ம வந்து இந்த தை மாதம் ஆடி மாதம் பண்ணுறோம் அப்படின்னா, பித்ருக்களினோட நம்மளுடைய பித்ருக்கள் அந்த இடத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல இருக்கலாம். ஒரு ஈயா இருக்கலாம், எறும்பா இருக்கலாம், ஏதோ ஒரு பூச்சியா அங்க இருக்கலாம். ஸோ நம்ம வந்து அந்த பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்களை நம்ம வாங்கிறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு பாம்பு புத்துக்கு நம்ம வந்து தை வெள்ளிக்கிழமையில ஒரு புத்துக்கு பால் விட்டோம், அதுவும் ஒரு அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய விநாயகர் அதோட சேர்ந்த இரட்டை நாகங்கள்லாம் இருந்த இந்த இதுக்கு நம்ம செய்யும் பொழுது சந்ததி விருத்தி ஆகும். இப்போ நம்ம ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களை அம்மா வந்து கூட்டிட்டு வெள்ளிக்கிழமை கார்த்தால புத்துக்கு பால் தெளிக்க போவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான சம்பிரதாயம் ரொம்ப இல்லை. எந்த சின்ன வயசு பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் பார்க்கல. ஏன்னா ஸ்கூலே வந்து 6 மணிக்கு தொடங்குது, 7 மணிக்கு தொடங்குது. கார்த்தால பசங்களுக்கு போக முடியறது கிடையாது. நம்ம காலங்கள், நம்மளுடைய முன்னோர்கள் காலங்களெல்லாம் இந்த அரச மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகரை காலை வேளையில், அதுவும் இந்த சூரியனினுடைய உத்தராயண புண்ணிய காலத்தில் அரச மரத்தை சுத்தும் பொழுது கர்ப்பப்பைக்கு அது வந்து அத்தனை விதமான ஒரு அந்த சுவாசம், அந்த காத்தெல்லாம் நம்ம சுவாசம் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு பலம் இருந்தது. ஒரு 10 சுத்து சுத்துறாங்க, ஒரு 6 சுத்து சுத்துறாங்க, 12 சுத்து சுத்துறாங்கன்னா காலையில அதுக்கு நல்ல ஒரு எனர்ஜி இருந்தது. ஸோ புத்துக்கு பால் விட்ட அன்னைக்கு அந்த பெண்கள் வந்து விரதமா இருக்கணும், ஒரு வேளை தான் சாப்பிடணும், இரவு நேரத்துல அது வந்து நம்ம அரிசி உணவு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விரதத்தையும் வச்சாங்க. இது எல்லாமே என்னன்னா அந்த ஜீவராசிகளுக்கு நம்ம போயிட்டு உணவு கொடுக்கும் பொழுது அவங்க நம்ம பித்ருக்களாக இருந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்றச்சு, நம்மளும் அந்த விரதத்தை கடைபிடித்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு நல்ல ஒரு ஆயுள் ஆரோக்கியம் நிறைந்த சந்ததிகள் பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கங்கள் எல்லாமே இருந்தது. ஸோ இது வரைக்கும் நான் பண்ணலை அப்படிங்கிறவங்க இது மேற்கொண்டு இதை நீங்கள் வழக்கமாக எடுத்து பண்ணுங்க. முதல் வெள்ளி, மூன்றாவது வெள்ளி, ஐந்தாவது வெள்ளி இதை பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.